இல்லை, பொதுவாக வந்து மலை அணில் வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். அது என்னென்னா மென்மையாக இருக்கும் அந்த கறி. அதுக்கப்புறம் முஸ்கோந்தி கறி, அதாவது கருங்குரங்கு கறியை ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். அதாவது வந்து இன்னொரு செய்தி இருக்குது, என்னென்னா சரக்கடிப்பார், சாராயம் காய்ச்சுவார் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அவருடன் இருந்தவர்கள் சாராயம் குடித்திருக்கிறார்கள், காய்ச்சியை கொடுத்திருக்காங்க. கருப்பு ஆறுமுகம் போன்றவர்கள்லாம் அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர் ஒரு நாளும் பீடி சிகரெட்டு பிடித்ததில்லை. எனக்கு தெரிய மேக்கியம் ரங்கசாமி, பேபி வீரப்பன் போன்றவர்கள்லாம் பீடி குடிப்பாங்க. வினோத பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் அந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு காலை ஊனி ஜம்புன்றது வினோதமாக இருக்கும். நம்மளால அது பண்ணவே முடியாது. இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே குதிப்பார். மேக்கியம் ரங்கசாமி புதைச்ச இடத்துல வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட அதிரடிப்படையினர் வந்து காட்டுவாசிகள் காட்டி கொடுத்து அங்கே தங்கியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் சமைக்காமல் இருந்தபோது அந்த உத்துனோடு சோறை எடுத்து நாங்கள் இருந்த காலகட்டங்களில் என்ன நான் வந்து செட்டிநாட்டு சீமையை சார்ந்தவன். ஆனால் சமையல் பணிங்கிறது நிறைய பேர் கமாண்ட்லலாம் எழுதுவான், சமையல்காரன் குஸ்காரன்லாம் எழுதுவான். அந்த தருதலைக்கு தெரியாது. ஏன்னா அவன் திங்கிறது பிய்ய திங்கிறானா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களோட உணவு முறையெல்லாம் எப்படி இருக்கும்?
காடுகளில் உணவு முறை என்பது காட்டுவாசிகளால் கொண்டு சேர்க்கப்படுகிற உணவு முறை தான். பொதுவாக இந்த வாரத்துக்கான லிஸ்ட்டு போடுவோம். 20,000 30,000க்கு லிஸ்ட்டு போடுவோம். அப்போ உணவு முறைகளில் என்னென்ன போடுவோம்னு சொன்னால், முதல்ல பால் பவுட்ரு, மஞ்சத்தூள், சரக்கு தூளெல்லாம் எழுதிடுவோம். அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா 25 கிலோ பை, 50 கிலோ பை எழுதுவோம். இது இல்லாமல் தின்பண்டங்களாக பிஸ்கட்டு, ரொட்டி, முறுக்கு, அதிரசம், இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் எழுதி விடுவோம். நம்ம என்ன எழுதி விடுறோமோ அது அப்படியே வந்துடும். ஆனால் அது வந்து பிரிக்கிற போது என்ன செய்வோம்னா, பலகாரம் வகைகள் இப்போ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட சோதனை பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ அந்த பலகார வகைகளில் கூட ஒரு 15 பேர் இருக்கிறோம்னா ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட் கொடுத்தா தான் அது சாப்பிட்றதுக்கு ஒரு இது இருக்கும். அந்த வகையில் ஆர்டர் பண்ணுவோம் எப்போதுமே. அது மட்டும் இல்லை, உணவு முறைகளில் கூடுமானவரை காடுகளில் வந்து சாம்பார், சோறு அதிகமாக இருக்கும். விலங்குகளுடைய வத்தல், அதாவது மாமிசத்துலேருந்து உருவாக்கப்படுகிற வத்தல், அதெல்லாம் உருவாக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஒரு கடத்தி அடிக்கிறாங்க, கடத்தினா கலைமான் அடித்தாங்கன்னா ஒரு 400 கிலோ தேடுற மாதிரி வரும். 200 கிலோவிலையும் இருக்குது, 100 கிலோவிலையும் இருக்குது கலைமான். அவ்வளோ பெரிய உயிரினம் அது. அதை நம்ம அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அதை அடித்து அந்த கறியை வந்து கயிறு மாதிரி வெட்டுவாங்க, துண்டு துண்டு போட மாட்டாங்க.
அப்போ அதை என்ன செய்வாங்க, கைக்கு எட்டியது அளவுக்கு இருக்கிற ஒரு மரத்தினுடைய கிளைகளை இலைகளை சீவிட்டு அந்த குச்சி ஊசி ஊசியாக இருக்கிறதுல இந்த கறியாக நீளமாக இருக்கிறத கோர்த்து கோர்த்து தொங்க விடுவாங்க. தொங்க விட்டால் ஒரு 3 நாள் 4 நாள் அது காயும். அதுக்கு பிறகு அதை அப்படியே எடுப்பாங்க. காஞ்சதுக்கு பிறகு எடுத்து பாறைக்காய்ச்சலில் போடுவாங்க. பாறைக்காய்ச்சலில் போட்டால் அப்படியே நல்லா காஞ்சிரும், வர வரன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் அதை என்ன செய்வாங்கன்னா ஒரு கட்டை வச்சு அருவாளை வச்சு சின்ன சின்னமாக வெட்டி அது அது காஞ்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ தான் தேருமே மொத்தமே. அதை வந்து என்ன செய்வோம்னா காடுகளில் அதிகமாக பயன்படுத்துவோம். சாம்பார் இப்போ வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த உப்பு கண்டம்னு சொல்லுவோம்ல, அதை உப்பு கண்டத்தை நசுக்கி அதை குழம்பு வைப்போம், வறுப்போம், 2 வேளையுமே நடக்கும். அது எப்போன்னா விலங்குகள் அடிக்காத காலகட்டங்களில் ஆசைப்படுகிற போது இந்த வத்தல்களை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடு என்பது சாம்பார் என்பதும் தக்காளி சேர்ப்பதில்லை, காய்கறிகள் சேர்ப்பதில்லை. தாளிப்போம், கடுகு போட்டு சீரகம் போட்டு எண்ணெய் ஊற்றியெல்லாம் தாளிப்போம். அதெல்லாம் எண்ணெயெல்லாம் பக்காவாக உள்ளே வந்துடும். நல்லெண்ணெய் தான் கூடுமான வரை நாங்கள் வாங்கிட்டு வர சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சோறை அங்கே தொட்டுக்கிறது தான் வழக்கமாக இருக்கும். மாமிசத்தை சாப்பிடுவதாக வழக்கமாக வைத்திருப்போம். அவ்வளோ கறி வச்சு எல்லாருமே சாப்பிடுவோம். இப்போ வீரப்பனார் அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த எலும்பெல்லாம் நிறைய இருக்கும். எலும்பில் இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த மச்சை இருக்குது பாருங்கள், கொழுப்பு நிறைந்த அந்த மச்சை என்ன செய்வார்னா எலும்பை அவிச்சு அதை எடுத்து தட்டுவார். அது இவ்வளவு சேரும். அதில் என்ன செய்வார்னா உப்பு போட்டு அதில் வந்து மசாலாவெல்லாம் போட்டு அதை கிண்டி அதை சுவைச்சு சாப்பிடுவார். அவர் தனிப்பட்ட ரீதியிலே அதை சாப்பிடுவார். அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா களி இருக்குல்ல, கேழ்வரகு களி அங்கே அடிக்கடி எங்களுக்கெல்லாம் அதை செய்ய வராது. ஆனால் வீரப்பனார் தான் அதை செய்வார், அழகாக செய்வார். அதை மாவு வந்து என்ன செய்வாங்கன்னா அது தண்ணி ஊற்றி அந்த மாவெல்லாம் கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றி 2 குச்சி வச்சுக்கிட்டு அப்படியே கிண்டுறது சட்டிக்குள்ள. அதை கிண்டி களிக்க அதை உருண்டை உருட்டுவார். அதை சுட சுட உருட்டணும்னு சொல்லுவார். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் என்னென்ன பீச்சாங்கில் உருட்டுற அப்படின்னா, அப்பா சும்மா இருப்பா அப்படிம்பார். தண்ணியை தொட்டு தொட்டு உருட்டி அந்த இவ்வளோ பெரிய உருண்டையை வச்சுடுவார். இதுக்கு வந்து என்ன செய்வார்னா காட்டு விலங்குகளுடைய மாமிசங்களை தொட்டு சாப்பிட்றதுல அவ்வளவு சுவையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வத்தல் குழம்பெல்லாம் வச்சா அவ்வளவு சுவையாக இருக்கும் அப்படிங்கிற. பொதுவாக காடுகள்லாம் மாமிசங்களில் காட்டு விலங்குகளில் அங்கே நரி, முயல் அதிகமாக அடிப்பதில்லை, சென்னாய், காட்டுப்பன்றி இது போன்ற விலங்குகளை அவங்க தொட மாட்டாங்க. ஏன்னா காட்டுப்பன்றி வந்து எது செத்து கிடந்தாலும் திங்கும். நரியும் அதே வகையை சார்ந்தது. அதே மாதிரி முயல் அப்படிங்கிறது வந்து உடம்புக்கு சூடுன்னு அவங்க தொட மாட்டாங்க. காட்டுப்பன்னியும் எல்லா என்ன செத்து கிடக்கோ எல்லாத்தையும் தின்று மேய்ஞ்சி விடும். யானை செத்தாலும் திங்கும், முயல் செத்தாலும் திங்கும். அதனால் இந்த 4 நரி வந்து ரொம்ப மோசமானதுன்னு அதையும் தொடவே மாட்டாங்க. மற்ற கூடுமானவரை எல்லா விலங்குகளையும் அடித்து சாப்பிட்ற பக்குவத்தை அவங்க வச்சுருக்காங்க. இதில் வந்து முள்ளமன்றி கறி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து யார் சமைச்சாலும் என்ன செய்வார்னா சர்க்கரை போட்டு திம்பார். அது காரணம் முள்ளமன்றி வந்து வேர்களை மட்டுமே திங்கக்கூடிய ஒரு பிராணி. அப்போ அந்த கறியும் வேறு வாசம் அடிக்கும். அந்த வேறு வாசம் அடித்தாலும் கூட அவர் வந்து என்ன செய்வார்னா சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவார். ஆனால் பெருமைக்காக சொல்ல, நாங்கள் இருந்த காலகட்டங்களில் என்ன நான் வந்து செட்டிநாடு சீமையை சார்ந்தவன். ஆனால் சமையல் பணிங்கிறது நிறைய பேர் கமாண்ட்லலாம் எழுதுவான், சமையல்காரன் குஸ்காரன்லாம் எழுதுவான். அந்த தருதலைக்கு தெரியாது. ஏன்னா அவன் திங்கிறது பிய்ய திங்கிறானா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவனு அவங்க ஆத்தா ஆக்கி போடுற சோத்தை தான் திம்பானுங்கன்னு நான் கருதுகிறேன். ஏன்னா கீழே அப்படியெல்லாம் எழுதுவானுங்க. காடு சமையல் என்கிறதே ஒரு மிகப்பெரிய போராட்டம். நம்பிக்கைக்கு உரியவர்கள் தான் சமைக்க முடியும், நம்பிக்கையற்றவர்களை யாரும் சமைக்க சொல்ல மாட்டார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த முள்ளமன்றி கறியில் நான் சமைச்சேன்னா ஒரு முறையை கையாள என்னென்னா புளியை கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றுனோம்னா அந்த வேறு வாசம் அடிக்காது, சுவையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அவரே சொல்லுவார், வா கருப்பை சமைக்க சொல்லும்பா நல்லா பண்ணும் அப்படிம்பார். அந்த மாதிரி பண்ணிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் நீங்கள் மற்ற உணவு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் நாங்கள் வந்து அந்த காராச்சேவுங்கிறது அடிக்கடி போவோம். கடலை மாவை வாங்கிட்டு வர சொல்லி நாங்களே புழிஞ்சிருவோம். முறுக்கும் நாங்களே புழிஞ்சிருவோம், முறுக்கு மாவு வாங்கிட்டு வர சொல்லி. இதெல்லாம் எங்களுடைய தின்பண்டங்களாக இருக்கும் அன்னைக்கு அன்னைக்கு. அதே மாதிரி இன்னொரு இது என்னென்னா, காட்டுக்குள்ளே வர்ற வேறு ஏதாவது மாவு வகையில் வாங்கிட்டு வர சொல்லி நான் புரோட்டாவெல்லாம் போட்டிருக்கோம். பாறையில் உட்காந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு புரோட்டா போட்டு சாப்பிட்ருக்கோம். அதனால கீழே எழுதுவான் புரோட்டான்னு எழுதுவானுங்க. அதெல்லாம் நான் கவலையே படுறதில்லை. ஏன்னா காடுகளுக்குள் கிடைக்காத ஒரு பொருள். இதில் இன்னொரு இருக்குது. இந்த புரோட்டாவுக்கு வந்து எது நல்லா இருக்குன்னு சொன்னால் காட்டுக்கோழி அப்படிங்கிறது. அது பார்த்திங்கன்னா சேவல் அவ்வளோ அழகாக இருக்கும், பொட்டைக்கோழி சின்னதாக இருக்கும். அந்த கோழி சுவை இருக்குல்ல, அது புரோட்டாவுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. காடுகளுக்குள் உணவு முறைகளில் வந்து கூடுமான வரை அதிகபட்சமாக இப்போ சாம்பார் தான், பருப்பு சாம்பார் தான் நாங்கள் அதிகமாக வச்சு பழக்கப்பட்டோங்க. அதற்கப்புறம் மாமிச வகைகள் தான். இது இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா கிராமங்களில் வந்து இப்போ கிராமங்களை ஒட்டி நாங்கள் போகிறோம்னு வச்சுங்களேன், ஏதாவது கீரை வகைகள் கிடச்சிச்சின்னா பிடுங்குவோம். நான்லாம் போயிட்டு குறிஞ்சாக்கீரைன்னு ஒரு கீரை பிடுங்கி அவிச்சு சாப்பிட்லான்னு சொன்னால் பெரியவர் வந்து ஐயோ அது விஷம்ட்டார். நான் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் நல்லா இருந்தோன்னே தான் தின்னார் கொஞ்சம் கொஞ்சம், என்னப்பா கொஞ்சம் கசக்குது அப்படின்னார். அது கிராமங்களில் குறிஞ்சாக்கீரைங்கிறது ரொம்ப எளிமையான பொருள். அதே மாதிரி காடு ஓரங்கள் அப்படி வர்றோம்னு வச்சுங்களேன், கீரை வகைகள் அங்கே காட்டுவாசிகள் போட்டிருப்பாங்க, அதை நாங்களே போய் பறிச்சுட்டு வந்து சாப்பிட்றது. பழ வகைகளில் வந்து கூடுமானவரை ஆப்பிள் பழத்தை உள்ளே வர வைப்போம், வாழைப்பழம் வர வச்சுருவோம். பலாப்பழத்தை நாங்களே வெட்டிக்குவோம். பலாப்பழங்கிறது நீங்கள் தாளவாடி பகுதியில் இருக்கிற வயக்காட்டு ஓரங்களில் பலாமரங்கள் அபரிமிதமாக இருக்கிறது. நீங்கள் அதே மாதிரி கொய்யாப்பழங்கள் பார்த்திங்கன்னா தென் துருவம் வட துருவம் என்கிற ரெண்டு கிராமங்கள் இருக்குது, மலை உச்சி கிராமங்கள். அங்கெல்லாம் வந்து கொய்யாப்பழம் அளவு கடந்து கிடக்கு. அந்த பழங்களை வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா நிறைய பிடுங்கிடுவோம். 10 கிலோ 20 கிலோ பிடுங்கி அதை தேவையான போது நாங்கள் அதை அழுகிற வரை நாங்கள் சாப்பிடுவோம். அப்படியான ஒரு உணவு முறைகளையும் எடுப்போம். அதே மாதிரி விளாம்பழம் இருக்குது பாருங்கள். அந்த விளாம்பழம் வந்து காடுகளில் நிறைய கிடக்கும். விளாம்பழத்தை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா அப்படியே மரத்தில் ஏறி பிடுங்கி அதை உடச்சி அந்த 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 சோறெல்லாம் அள்ளி அதை வந்து சர்க்கரை அதில் போட்டு நல்லா கலக்கி அதை வந்து பிசைஞ்சு நல்லா அப்படியே ஜூஸ் மாதிரி அடித்து ஜூஸ் மாதிரி குடிப்போம் நாங்கள். அதே மாதிரி காட்டில் இருக்கிற மாம்பழங்கள் பயங்கரமாக புளிக்கும். அதையும் என்ன செய்வோம்னா மாம்பழங்கள்லாம் பிடுங்கியாந்து என்ன செய்வோம்னா ஒரு சட்டியில் போட்டு தோலெல்லாம் உரிச்சு விட்டு அந்த கொட்டையோடு போட்டு நசுக்கி எடுத்தோம்னா அப்படியே மாசா மாதிரி வந்துடும் அது. ஆனால் பயங்கர புளிப்பாக இருக்கும் பழம். அதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்ற வழக்கத்தை நாங்கள் வச்சுருந்தோம். கலாப்பழங்கிறது காடுகளில் நிறைந்து கிடக்கு. அது இயல்பாகவே நிறைய சாப்பிட்டு பழக்கமுடையவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிய சாத்துக்குடி மரம் ஒரே ஒரு இடத்துல காட்டில் இருக்குது. நான் கேட்டேன், இது எப்படி ஒரு மரம் மட்டும் இங்கே வந்துச்சுன்னு. இல்லைப்பா, ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்கே உட்காந்து தின்னுட்டு போட்டு போனோம், அது முளைச்சிருச்சு. அது எப்படியும் இந்த காட்டு விலங்குகள்டேருந்து தப்பிச்சு இந்த ஒரு மரம் மட்டும் இது பண்ணுறோம். அதையும் பார்த்திங்கன்னா முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்கு கூட அங்கே வந்து அடித்து திங்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அந்த மாதிரி ஒரு மரத்தில் நாங்கள் சில காய்களை பிடுங்கிய சாறு போட்டு பிடிச்சி குடித்த வரலாறு. சோற்றினுடைய அருமை எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் காடுகளில் மேக்கியம் ரங்கசாமி வந்து படுகொலை செய்யப்பட்டது ஒரு 18 நாட்களுக்கு பிறகு ஒரு சின்ன தூக்குச்சட்டியில் மதிய சாப்பாட்டுக்கு பசி தாங்க மாட்டோமேன்னு கொஞ்சோண்டு சோறை போட்டு வச்சு கொண்டுக்கிட்டு போகும்போது மேக்கியம் ரங்கசாமி புதைச்ச இடத்துல வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட அதிரடிப்படையினர் வந்து காட்டுவாசிகள் காட்டி கொடுத்து அங்கே தங்கியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் சமைக்காமல் இருந்தபோது அந்த உத்துனோடு சோறை எடுத்து குண்டேரிப்பள்ளம் அணைக்கும் நேராக மேற்கு புற திசையில் ஒரு கிராமத்தை ஒட்டி, அந்த கிராம பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, உள்ள அன்னைக்கு இரவு சரியான மழை, அந்த மழையில் பெய்த தண்ணியை பிடிச்சி அந்த உத்துனோடு சோத்தில் கரைச்சி 13 பேரும் ஒவ்வொரு டம்ளர் ஊற்றி சாப்பிட்ட அந்த பசி வரலாறை இன்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. ஆக காடுகளில் கூடுமான வரை சத்தி மசாலா தூள்கள் நிறையவே வாங்கிட்டு வருவாங்க. அரிசி மூட்டை 25 அல்லது 50 கிலோ வரும், பால் பவுடர்கள் வரும், பிஸ்கட்டுகள் வரும், பழங்கள் வரும். இது இல்லாமல் மற்ற உபரி பொருட்கள் நிறையவே வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதுதான் காடுகளில் எங்களுடைய உணவு முறைகளாக அமைந்தது.
என்ன மாதிரியான விலங்குகளை அவர் ரசித்து சாப்பிடுவாங்க சார்?
இல்லை, பொதுவாக வந்து மலை அணில் வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். அது என்னென்னா மென்மையாக இருக்கும் அந்த கறி. அதுக்கப்புறம் முஸ்கோந்தி கறி, அதாவது கருங்குரங்கு கறியை ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். அதாவது வந்து இன்னொரு செய்தி இருக்குது, என்னென்னா கொழுப்புகள் இருக்குது பாருங்கள். அந்த கொழுப்புகளை காய வச்சு கொழுப்புகள் இருக்கும். அதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் கல்லை ஊனி அதில் நடுவில் வந்து என்ன செய்வார்னா மூங்கி குச்சி வச்சு, பச்சை குச்சி வச்சு இந்த கொழுப்பெல்லாம் மாட்டிடுவார்.
மாட்டிட்டு என்ன செய்வார்னு சொன்னால், அது இந்த தீயில அப்படி கொளுத்தும் போது அப்படியே நெய் நெய்யாக ஒழுகும். அந்த நெய் ஒழுகிறதை அவர் என்ன செய்வார்னா, அப்படியே கரண்டியில் பிடிப்பார். பிடிச்சி தட்டில் போட்டுருவார். போட்டால் அது சுடும், பயங்கரமாக சுடும். அப்போ அள்ளி திங்க, அந்த சுட சுட திம்பார். இல்லைன்னா உறைஞ்சி போயிடும், கொழுப்பு உறைஞ்சிரும், அப்படியே கட்டி மாதிரி வந்துடும். அது சுட சுட அடவோ அப்பா அப்படின்ட்டு அந்த சூட்டுக்காக ஒரு நடிப்பு நடிப்பார், முழுங்கிடுவார். இது ரொம்ப ரசித்து திம்பார் அவர். அதே மாதிரி உடும்பு கறியையும் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த ரெண்டு விதமாக அதை பண்ணுவாங்க. ஒன்று தோலை உரிச்சிட்டு பண்ணுற பக்குவம், இன்னொன்று அப்படியே போட்டு வாட்டுகிற ஒரு பக்குவம். இந்த ரெண்டு பக்குவத்தில் அவருக்கு தோலை உரிக்காமல் பண்ணுற பக்குவம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அவர் என்ன செய்வார்னாப்பா, அது எலும்பும் கறியும் ஒன்றாவே இருக்கும்பா, கறியை மட்டும் தனியாக எடுங்கப்பா அப்படிம்பார். எப்போதுமே உடும்பு கறிங்கிறது எலும்பும் கறியும் கலந்த கறியாக தான் வெட்ட முடியும். தனியாக அதுக்குன்னு சதைப்பகுதியில் வந்து தேடுவது ரொம்ப கடினம். அப்படி அதையும் நன்றாக ருசித்து சாப்பிட்ற பழக்கம் உடையவர் அவர்.
ம், ம். வினோதமான பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்ததா சார் அவருக்கு?
இல்லை, வினோதமான பழக்க வழக்கம் இல்லை. நீங்கள் எல்லோரும் வெளியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, பீடி குடிப்பார், சரக்கு அடிப்பார், சாராயம் காய்ச்சுவார் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அவருடன் இருந்தவர்கள் சாராயம் குடித்திருக்கிறார்கள், காய்ச்சியை கொடுத்திருக்காங்க.
ம்.
கருப்பு ஆறுமுகம் போன்றவர்கள்லாம் அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர் ஒரு நாளும் பீடி சிகரெட்டு பிடித்ததில்லை. எனக்கு தெரிய மேக்கியம் ரங்கசாமி, பேபி வீரப்பன் போன்றவர்கள்லாம் பீடி குடிப்பானுங்க. பீடி கிடைக்கலன்னா இலையை சுருட்டி பற்ற வச்சு குடிப்பானுங்க. அவருக்கு தெரியாமல் குடிப்பானுங்க, திட்டுவாருன்ட்டு. ஆனால் பில்லு எழுதும்போது என்ன செய்வானுங்க, பீடி கட்டு போட விட மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன செய்வாங்க, இவங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா அதை தனியாக 10 ரூபா 20 ரூபா கொடுத்து ஒரு பீடி கட்டு வாங்கிட்டு வந்துரு அப்படிம்பானுங்க. வினோத பழக்க வழக்கங்கள் என்று வீரப்பனாருக்கு எதுவும் இல்லை. சராசரி மனிதனாக, தூய்மையாக, உண்மையாக, நேர்மையாக தன் உடலை கட்டுக்கோப்போடு வைத்திருந்தார். அவர் நீங்கள் குறிப்பிடுவதைப் போல் வினோதமான பழக்க வழக்கங்களில் சாராயமெல்லாம் குடிச்சிருந்தாருன்னா அவர் என்றைக்கே சாவு மணி அடிச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. வினோத பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அவர் அந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு காலை ஊனி ஜம்புன்றது வினோதமாக இருக்கும். நம்மளால அது பண்ணவே முடியாது. இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே குதிப்பார்.
ம்.
அப்படியே ஒரு கரணம் சுற்றி கரெக்டாக விழுவார், கீழே அப்படி நிற்பார். அதுதான் அவருடைய வினோத பழக்கம். அது மட்டும் இல்லை, கருங்குரங்கு கத்துறது மாதிரியே கத்தி அந்த குரங்கை சண்டைக்கு வர வச்சு அடிச்சுடுவார். யானை எப்படி கத்துதோ அதே மாதிரி கத்தி எதிரிகளை வீழ்த்துவார். இந்த மாதிரியான வினோத பழக்க வழக்கங்கள் வேணால் அப்படி இருக்கலாமே ஒழிய, அதே மாதிரி இன்னொன்று என்ன செய்வார், மலை அணில் இப்போ ஷூட் பண்ண போகிறாருன்னா அது எப்படி போகுதோ அதே திசையில் ஒளிஞ்சு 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 ஒளிஞ்சு, ஏன்னா அது இந்த உத்தராச மரங்களுடைய உச்சிகளில் வாழக்கூடிய உயிர்னு அது கீழே வராது. அப்போ அது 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 போய்கிட்டே இருக்கும், இவர் பின்னாடியே போவார். அந்த வினோதங்களை, காட்டினுடைய தன்மையினுடைய வினோதங்களை அவர் நிறையவே கற்று தெரிந்தவர். காடை நோக்கி எந்த அசைவுகள் இருந்தாலும் கச்சிதமாக கண்காணித்து சொல்லக்கூடிய ஒரு வினோதத்தை அவர் அடைந்திருந்தார்.
நன்றிங்க.
நன்றி.